வாங்கிய கடனை திருப்பி தராததால் சொந்த மச்சானை கடத்திய மாமன் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் நக்கல்பட்டி அருகே உள்ள ஒண்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி. இவர் சேலத்தில் உள்ள பேக்கரியில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பு மனைவியுடன் விவாகரத்தாகிவிட்டது. இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தனது மாமன் உறவு முறையான கிருஷ்ணகிரி மாவட்டம் கரடிக்கொல்லப்பட்டியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவரிடம் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். பலமுறை கேட்டும் பாலாஜி கடனை திருப்பி தராததால் ஆத்திரமடைந்த மாதேஷ் தனது கூட்டாளிகளான ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சாந்தகுமார், தர்மபுரியைச் சேர்ந்த கார்த்திக், செல்வகமல், ராஜ்கமல் ஆகிய ஐந்து பேரும் கூட்டாக சேர்ந்து கடந்த மூன்றாம் தேதி காலை வீட்டை விட்டு வெளியே வந்த பாலாஜியை சொகுசு காரில் கடத்தி சென்று தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் லாட்ஜில் அடைத்து வைத்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இவர்களிடமிருந்து தப்பி வந்த பாலாஜி காரிமங்கலம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மாதேஷ் உள்ளிட்ட ஐந்து பேரையும் கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். அவர்களின் மீது ஆள் கடத்தல், பணம் கேட்டு மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆறு பேரையும் தர்மபுரி சிறையில் அடைத்தனர். கடனை திருப்பி செலுத்தாததால் மாமன் மச்சானை கடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.